Nediyon வணக்கம். இப்பொழுது ஐயா வைகுண்டர் அவதரித்த திருச்செந்தூர் கடற்கரையில் தான் நிற்கின்றோம். திருச்செந்தூர் கடற்கரை கடந்த கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலாக ஆழ காலமாக மிகப்பெரிய அளவில் கடலரிப்பு ஏற்பட்டு வருகின்றது. இப்பொழுது ஐயா வைகுண்ட கோவிலுக்கு முன்பாக அவர் அவதரி அவதரித்தாக சொல்லப்படும் இடத்துக்கு பக்கத்துல தான் நிற்கிறோம். இங்க ஒரு கோவில் அவருக்காக கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணிலிருந்து ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒண்ணு வரை அவதரித்து வாழ்ந்த காலகட்டமாக இருக்கின்றது. சமபந்தி துவக்கியவர் இவர்தான் நம்பப்படுகின்றது. மிகப்பெரிய சமூக போராளியாக அன்று இருந்திருக்கின்றார். இங்க பாருங்க, இந்த கோவிலுக்கு முன்னாடி இப்பொழுது படித்துறை, கன்னியாகுமரியில் எப்படி படித்துறை காணப்படுமோ அவ்வாறு படித்துறை கட்டப்பட்டுள்ளது. முன்பு இந்த இடத்தில் கிட்டத்தட்ட முப்பது மீட்டருக்கு மேல் அகலம் கொண்ட ஒரு கடற்கரை காணப்பட்டது. இங்கிருந்து பின்பக்கம் உள்ள அந்த மீனவ கிராமத்துக்கு இங்கிருந்து நடந்து சென்று விடலாம். அந்த காட்சிகளையும் நான் அடுத்து காட்டுகின்றேன். இப்பொழுது அய்யாவழி கோவிலுக்கு உள்ளே சென்றிருக்கின்றோம். இவர் அவதரித்த பின்பு திருவாங்கூர் சமஸ்தானம், அதே போன்று தென் தமிழகத்தின் திருநெல்வேலி பகுதிகளில் அதிகமாக மக்களுக்கு விழிப்புணர்வு தந்தார். அதே போன்று மக்களுக்கு போதனைகளை செய்தார். அகில திரட்டு அம்மானை என்ற ஒரு மக்களுக்கான ஒரு போதனை நூலையும் தந்துள்ளார், வழிகாட்டுதலையும் தந்துள்ளார். சமபந்தி போஜனம் என்று இன்று சொல்கிறோம், அதை அன்றே துவக்கியவர். சாதி மத கடந்து மக்களை ஒன்றுபடுத்தியவர். திருவாங்கூர் சமஸ்தானத்தில் ஒரு தடவை கைது செய்யப்பட்டார். அதன் பிறகு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். சாமித்தோப்பு பகுதியில் இவருக்கான கோவில் அங்கும் கன்னியாகுமரியில் காணப்படுகின்றது. இது திருச்செந்தூரில் உள்ள அந்த அய்யாவழி கோவிலின் உள்பக்க தோற்றமாகும். மிக அழகிய தோற்றம் கொண்டதாக காணப்படுகின்றது. இவர் நாராயணன் லட்சுமியின் அவதாரமாக அவர்களின் குழந்தையாக கருதப்படுகின்றார். இப்பொழுது அந்த சூரசம்ஹார நிகழ்வு பத்தாவது மாதம் இருபத்தி ரெண்டாவது, அதாவது அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற பொழுது அப்பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகள். அப்பொழுது கடற்கரை அய்யாவழி இந்த இடத்துலதான் அய்யாவழி கோவில் காணப்படுது. இதுக்கு பின்பக்கத்துலதான் இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு அகலமாக இருக்கு. அப்பொழுது தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. மக்கள் அந்த பகுதியில் கடந்து செல்லாமல் இருப்பதற்கு, அதாவது கடலுக்குள்ள க ஆழமான பகுதியில் கடந்து செல்லாமல் இருப்பதற்காக அவ்வாறான தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. கடற்கரை மிக அகலமாக இருந்தது. இப்பொழுது அந்த கடற்கரை கிட்டத்தட்ட முப்பது மீட்டர் அகலம் கொண்ட கடற்கரை காணாமல் போயிருக்கின்றது. எதிர்காலத்தில் என்னெல்லாம் நடக்கும் என்று தெரியவில்லை. ஆனால் இந்த தென்பகுதி, அதாவது தென் பகுதி மாவட்டங்களில் இந்த திருச்செந்தூரில் தான் மிகப்பெரிய கடலரிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் கொஞ்சமாக கடல் நிலத்தை விழுங்கிக் கொண்டே வந்திருக்கின்றது. முப்பது மீட்டர் இப்பொழுது விழுங்கிவிட்டது. இதுவும் சூரசம்ஹாரம் நடக்கும் பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகள் தான். அப்பொழுது இந்த பகுதியில் மக்கள் குளிப்பார்கள். மிக அழகிய கடற்கரை இருந்தது. இப்பொழுது அந்த கடற்கரை காணவில்லை, படித்துறை காணப்படுகின்றது.
ஏராளமான இடங்களில் கட்டுமான பணிகள் நடக்கின்றன. அய்யாவழி கோவில் மற்றும் திருச்செந்தூரில் உள்ள முருகன் கோவிலை காப்பதற்கும் கற்களை நிரப்பி அரசு மிகப்பெரிய தூண்டில்வலைவு போன்ற பகுதிகளை உருவாக்கி வருகின்றது. அப்படி உருவாக்கப்பட்ட பகுதியில் தான் அய்யாவழி கோவிலுக்கு முன்பாக இப்பொழுது படித்துறை கட்டப்பட்டுள்ளது. இது செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட காட்சிகள். அப்பொழுது பாருங்க, கடற்கரை கிட்டத்தட்ட முப்பது மீட்டருக்கு மேல் அகலமாக காணப்படுகின்றது அய்யாவழி கோவிலுக்கு முன்பாக. தென்கிழக்கு ஆசியாவில் எப்பொழுதெல்லாம் பூகம்பம் நடக்குமோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்த்தால் கடல் உள்வாங்கும். நான் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் அங்கிருந்தேன். அப்பொழுது எடுக்கப்பட்ட காட்சிகள் இது. அப்பொழுது கடல் உள்வாங்குவதை நான் கவனித்திருக்கின்றேன். அப்பொழுது அந்த ஆய்வுகளை நான் செய்தேன். கடல் ஏன் உள்வாங்குகின்றது? எப்பொழுதெல்லாம் தென்கிழக்கு ஆசியாவில் பூகம்பம் ஏற்பட்ட பொழுதோ அப்பொழுதெல்லாம் கடல் உள்வாங்கி இருக்கின்றது. பூகம்பம் அதை போன்று நிலநடுக்கம் ஏற்படும் காலகட்டங்களில் கடல் இங்கு உள்வாங்கி இருக்கின்றது. அதை தெளிவாக தெளிவாக நான் பதிவு செய்தேன். அப்பொழுது ஆய்வுகளையும் மேற்கொண்டிருந்தேன். இது ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எடுக்கப்பட்ட காட்சிகள். அப்பொழுதும் அங்கு தென்கிழக்கு ஆசியாவில் பூகம்பம் ஏற்பட்ட பொழுது இங்கு கடல் உள்வாங்கி இருந்தது. அன்று எடுக்கப்பட்ட காட்சிகள் அய்யாவழி கோவிலுக்கு பக்கத்தில் அதன் ஓரத்தில் எடுக்கப்பட்ட காட்சிகளாகும். அப்பொழுது கடற்கரை எவ்வளவு அகலமாக காணப்படுகின்றது என்பதை பாருங்கள். இப்பொழுது அந்த கடற்கரையை காணவில்லை, மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அடுத்தடுத்த பகுதிகளில் அதை நாம் பார்ப்போம். இப்பொழுது அழிக்கப்படாத கடற்கரையை பார்த்தோம். இப்பொழுது அழிக்கப்பட்ட கடற்கரையை அடுத்து பாருங்கள். எவ்வளவு அகலமான கடற்கரை இப்பொழுது காணவில்லை. இப்பொழுது எடுத்த காட்சிகள் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எடுக்கப்பட்ட காட்சி. இப்பொழுது படித்துறை காணப்படுகின்றது. கற்களை கொட்டி அரசு இந்த கோவிலையும் கடற்கரையும் பகுதியும் பாதுகாத்து வருகின்றது. இந்த கற்களை கொட்டி இவ்வாறான பாதுகாக்கவில்லை எனில் இந்த கோவில் கூட பாதிக்கப்பட்டிருக்கும் கடல் அரிப்பின் காரணமாக. இப்பொழுது அழகான கடற்கரையை காணவில்லை, படித்துறை இருக்கின்றது. கன்னியாகுமரி கோவிலை சுற்றி அந்த இடத்தில் பகவதி அம்மன் கோவிலுக்கு பக்கத்துல குளிக்கிறதுக்காக எப்படி படித்துறை கட்டியிருப்பாங்களோ அப்படி ஒரு படித்துறை இங்கேயும் காணப்படுது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். முழு கடற்கரையும் அடுத்தடுத்து நான் விளக்குகின்றேன். நன்றி, வணக்கம்.